ஏ போ, வீட்டுக்குள்ள போ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே போகலான்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கிறேன், வந்து முன்னாடி வந்து நின்றுக்கிறா. கூட்டிகிட்டு போகலைன்னா கற்று கத்துன்னு கத்துவா. இங்க பாருங்க, அப்படியே டாட்டா காட்டுற மாதிரி நைஸாக அப்படிங்கிறா பாருங்க. என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? என்ன கிளம்பிட்டா? ஆ, கையில் என்ன வச்சிருக்கிற? கையில் என்ன வச்சிருக்கிற? அப்பாவுக்கு சுக்குட்டி பழமா அது? சரி, ஓகே, இப்போ உள்ளே போ, உள்ளே போய் கோரு போ. போம்மா, அப்பா கிளம்புறேன், டாட்டா. அப்படியே பாருங்க, அவ என்ன பண்ணுறா மட்டும் பாருங்க. அப்படியே நைஸாக திரும்ப பாருங்க. சரி, டாட்டா, வரேன். டாட்டா டாட்டா. தாதுக்குட்டி, சரி, கிளம்பிட்டா? கிளம்புறேன், டாட்டா. வெயிட் பண்ணிகிட்டே இருப்பா பாருங்க. சரி, வா போலாம், வா வா போலாம். எதுக்கு அழுகுற? ஆ? மூஞ்சி எதுக்கு அப்படி வச்சுக்கிற? இங்கே பாருங்க, மூஞ்சி பாருங்க எப்படி வச்சிருக்கிறான்னு. ஆ? அப்படியே நைஸாக வச்சுக்கிற. எங்க வர? எங்க வர? எங்க வர சொல்லு. ஆ? அப்பா கடைக்கு போகிறேன், வரைய போகலாம். கடைக்கு போகிற, வரையா? வரையா இல்லையா? சரி, வா போகலாம் வா. பாருங்க, சிரிப்பு வந்துருச்சு பாருங்க. மேடத்துக்கு சிரிப்பு வந்துருச்சு. வண்டியில் தூக்கி உட்கார வச்சங்காட்டி சிரிப்பு வந்துருச்சு. சரி, போகலாமா? டாட்டா சொல்ல உங்களுக்கு, போகலாம். Hello friends.